குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுவரையும் குரு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்தார். இப்ப எங்க இருக்க பண்ண போறார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உங்களை உங்களோட ராசியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பத்தாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடத்துக்கு குரு தொழில் குருவாக சிம்ம ராசிக்கு தொழில் குருவாக பெயர்ச்சியாகி நிற்கிறார். இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்ன விதமான மாற்றங்களை இந்த சிம்ம ராசினியர்களுக்கு ஏற்படுத்த போறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பத்தாம் இடத்துல ஒரு சிவகிரகம், ஒளி கிரகம், நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம், பார்வை பலனால மிகப்பெரிய ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னே சொல்லணும். இதுவரையும் இருந்து வந்த நிகழ்வுகள்ல, சங்கடங்கள்ல, சந்திப்புகள்ல எல்லாத்துலயுமே ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னே சொல்லணும். என்ன விதமான மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னா, செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில ஒரு புது மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த தொழில் செஞ்சிருந்தாலும் சரி அடுத்த நிலைக்கு உயர்த்துறதுக்காக ஒரு புதுவிதமான மாற்றம் பற்றிய சிந்திக்கக்கூடிய அமைப்பு, அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இதே வேலை செய்யறவங்களுக்கு என்ன விதமான மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னா, உத்தியோகம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் அடையக்கூடிய உயர்வு, பதவி உயர்வு மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு உயர்வு, ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உம் அங்கீகாரம் கிடைக்கல, வேலை செய்யற இடத்துல அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பத்தாம் இடத்து குருவால உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் அப்படின்னே சொல்லணும். அவரு ஜீவனக்காரகர் அப்படிங்கிறவர் தான் குரு. அப்படிப்பட்ட ஜீவனஸ்தானத்திலே அவர் அமர்ந்திருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா, அமர்ந்தது மட்டும் இல்ல, அவர் பார்க்கக்கூடிய இடங்களை பாருங்க. இரண்டு நாலு ஆறு இடங்களை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட பார்வையால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பார்க்கிற இடத்தை பொறுத்தளவுல அந்த இடத்தோட தன்மையை அதிகரிக்க செய்யக்கூடியவர், மேம்படுத்தக்கூடியவர். அப்ப பண வரவுல இருந்து வந்த தடையை நீக்கிடுவார். சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரையும் தொழில்ல வருமானத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சுப பார்வையால் அதெல்லாம் நீங்க போகுது. வருமானம், பொருள் வரவு அப்படிங்கிறது, தனம் அப்படிங்கிறது வரப்போகுது. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இப்பதான் ஏற்பட போகுது. இதுவரையும் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அதெல்லாம் காப்பாற்ற முடியாம போய் பாத்தீங்கன்னா நம்பிக்கை இழந்தவர்கள் இருந்து இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இனிமே பாத்தீங்கன்னாக்க ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய தன்மை, ஆமா கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பரா அமைய போகுது. வாக்குல பாத்தீங்கன்னா ஒரு வன்மை ஏற்பட போகுது. அதாவது சொல்ற விஷயத்த செய்யற விஷயத்தான் சொல்றது அப்படிங்கிறது மாதிரி ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம் உங்களுக்கும் உங்களோட அம்மாவுக்குமான இருந்து வந்த உறவு நிலைகள்ல அன்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அவங்களுக்கு உடல் நலம் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கு அல்லது உடல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறு சிறு உபாதைகள் இருக்கு அப்படின்னா குருவோட சுப பார்வையால அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படுது. வண்டி வாகனம் சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கு ஈஸியா தொழில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு அப்படின்னே சொல்லணும். குருவை பொறுத்தளவுல பார்க்கிற இடத்துல பார்வையால ரொம்ப நல்ல பலன்களை தாங்க தருவார். ஒரு புது வீட்டுக்கு குடியேறக்கூடிய ஒரு அமைப்பே இருக்குது. புது வீடே பார்த்தீங்கன்னாக்க வீடு கட்டணுங்கிற நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்துல கடன் வாங்கியாவது கட்டி அந்த க வீட்டுல போய் குடியேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. ஆமா, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே நடக்குது அப்படின்னே சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க உம் இபில வேலை பார்க்குறவங்க, ஆமா, அது மட்டும் இல்லாம பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வா இந்த நிகழ்வு இருக்குது. இரண்டாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ற சிம்மராசினியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம், இரண்டாம் திருமணம் கைகூடி வர்றதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். வாங்கிய கடனை இந்த காலகட்டத்துல நீங்க கட்டிடலாம். கடன் அடைவதற்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. நோயோட தன்மை, ஏதேனும் உடல் உபாதையால சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க சிம்மராசினியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க உடல் உபாதை படிப்படியா சீராகக்கூடிய ஒரு தன்மை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சிம்மராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களா இருக்குது. வேலை அமையலை அப்படின்னா வேலை அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. கடன் பார்த்தீங்கன்னாக்க கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும். எதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து நட்பு பாராட்டுவார். அதாவது உங்களை பார்த்து உங்கள்கிட்ட மனஸ்தாபத்துல இருந்தவங்க, உங்களை எதிரியாக பாவித்தவர்கள், ஆமா, உங்களை பார்த்து பொறாமைப்பட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது குருவால ஏற்படுது. ஆமா, நட்பு பாராட்டக்கூடிய தன்மைங்கிறது குருவால ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் அப்படிங்கிறது இந்த சிம்மராசினியர்களுக்கு நடக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. உடல் உபாதைகள், உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமா இருக்குது. அரசியல்ல இருப்பவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா சிம்மராசினியர்களை பொறுத்தவரை அரசியல்ல நிறைய பேர் இருப்பாங்க. பதவிகள்ல பொறுப்புகளுக்கு போட்டி போடக்கூடியவர்களாக அவங்க இருக்காங்க.
மக்கள் தொடர்புகளை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டம் அவர்களுக்கான அரசியல் ஆதாயம், அரசியல் உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல அரசியல் சார்ந்த அபிப்பிராயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக வெளிப்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க உம் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்து இருக்கிறதுனால வா நீங்க வந்து மாதத்துல ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபட்டு வர்றதுனால குடும்பத்தோட மகிழ்ச்சியும் பொருளாதார உயர்வும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களோட வாக்குல ஒரு உங்களோட பேச்சுல ஒரு தனித்திறன் வெளிப்படும். உங்களோட சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையிறது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சுபபூர்வமான பலன்களை கொடுக்கிறவர் தான் குரு. அந்த வகையில பார்த்தோம்னா அவர் பார்க்கிற இடங்களை பார்த்தீங்கன்னாக்க பார்க்கிற இடத்தோட தன்மையை அதிகரித்து தரக்கூடிய அதிகரித்து தர்றார். அப்ப பார்க்கிற இடத்தோட தன்மைகள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கிற தன்மைகள்ல ரெண்டு நாலு ஆறு அப்படிங்கிறது முக்கியமான இடங்களை அவர் ரொம்பவோட அந்த இடத்துல இருக்க சுபத்தன்மைகளை அதிகப்படுத்தி தந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி த தர்றது அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான மாற்றம் அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் சிம்ம ராசியில இருக்கு. மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மக நட்சத்திரத்தை பொறுத்தளவுல குரு பார்வை இருக்கிறதுனால வாக்குல ஒரு தெளிவு இருக்கும், பேசுறதுல ஒரு தெளிவு இருக்கும், பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதே போல கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாம சிந்திச்சு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஏற்படும். இயல்பாகவே பாத்தீங்கன்னாக்க சுய சிந்தனை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். சுய பரிசோதனை செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நிறைய நடக்க போகுது. புது குடும்பம் அமையாதவர்களுக்கு அமைய போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இந்த குரு பயிற்சி இருக்குது அப்படின்னே சொல்லணும். உத் உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க ஆஹ் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அப்பா சார்ந்த விஷயங்கள், தலைமைத்துவத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, தலைமை பதவிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த தலைமை பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. ஆமா, அதற்காக உங்களோட முயற்சி அப்படிங்கிறத நீங்க ஒரு மடங்கு போட்டீங்கன்னாக்கா அங்க ரெண்டு மடங்கு விளைவை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உத்திரம் நட்சத்திரத்துக்கு அமையுது. இதுக்கு இடையில பூர நட்சத்திரம் அப்படிங்கிறத விட்டுட்டோம். அந்த பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது எந்த மாதிரி பலன்களை உங்களுக்கு தருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பூர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஒரு வருமானம் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இது நாள் வரையும் வருமானத்திற்காக நீங்க ஓடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, பல இடங்களுக்கு முயற்சி செஞ்சிருப்பீங்க, பல தொழில்களை செஞ்சிருப்பீங்க, பல வேலைகளை செஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்த காலத்துல அந்த முயற்சிகளின் விளைவு இப்ப பாத்தீங்கன்னாக்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. அதே போல பொது வெளியில, அதாவது பொது ஜன தொடர்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அதே போல பாத்தீங்கன்னா மீடியா துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றமான காலகட்டமா இருக்க போகுது. தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது அங்கீகாரம், உம் அவங்கள பாராட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள், பாராட்டுக்கள் கிடைக்கிறது, அதன் மூலமா நல்ல வருமானம் அமைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயமாகவே இந்த சிம்ம ராசிக்கு இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களால ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறதும், அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறதும், புது